வணக்கம் தமிழ் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தை பத்தி டெய்லி ஒரு நியூஸ் போடலாம். அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துல டெய்லி ஏதாவது ஒரு சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல மீட்டிங், அதுக்கு முன்னாடி கரூர் இஷ்யூ. இன்னைக்கு வந்து என்ன முக்கியமான ஒரு சூடான சிறப்பான செய்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, திமுகவை சேர்ந்த அமைச்சர் செங்கோட்டையன் வந்து விஜய் அவர்களை நேர்ல போய் சந்திக்க போறதா ஒரு சில தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த சந்திப்பு டிஎம்கே டிவிகேவோட கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது செங்கோட்டையன் டிஎம்கே கட்சியை விட்டுட்டே மொத்தமா விட்டுட்டு அது என்னது டிவிகேவோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டவுட் வந்து தமிழக மக்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் 2026 வரை இது வந்து கண்டினியூ ஆகுமே தவிர இது வந்து ஸ்டாப் ஆக வாய்ப்பே இல்லை. ஓகே, இந்த வீடியோல தமிழக வெற்றி கழகம் இது தொடங்கிய நாள்ல இருந்து 2026 உங்களுக்கு முடிவு, இதுக்குள்ள நடந்த பிரச்சனைகள், இதுவரை தமிழக வெற்றி கழகம் கடந்து வந்த பாதைகள், தமிழக வெற்றி கழகம் அரசியலுக்கு புதுசா, ஏன் வந்து மக்கள் இதுக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க? இளைஞர்கள்ல இருந்து, பெண்கள்ல இருந்து, வயதானவர்கள்ல இருந்து, இளைஞர்கள்ல இருந்து, ஜென்சி தலைமுறைகள் இருந்து எல்லாருமே எதுக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு சைடு ஆதரவு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அளவுக்கு அதிகமான விமர்சனங்கள், கூத்தாடி பயலுக்கு அரசியல்ல என்ன வேலை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா டிஎம்கே பிஜேபிய ரொம்ப அளவுக்கு அதிகமா வெறுக்கிறதும், விஜய் அவர்கள் அவங்கள விமர்சனம் செய்யறதும், இதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறமா இதுவரை கூட்டணி அப்படின்ற பேச்சுவார்த்தைக்கு இன்னும் வந்து விஜய் அவர்கள் முன் வரல. 2026ல கூட்டணி வைப்பாரா இல்லையா, கூட்டணி வச்சாதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல தனியா நின்னாலே ஜெயிச்சிடலாமா, மக்களோட ஆதரவு எப்படி இருக்கு, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறமா கரூர்ல நடந்த சம்பவம் திட்டமிட்டு செய்யப்பட்ட சரியா இல்ல யதார்த்தமா நடந்த ஒரு உண்மையா? ஏன்னா அழுதுகிட்டு வீடியோ எல்லாம் போட்டாங்க டிஎம்கேவை சேர்ந்த ஒரு சில மினிஸ்டர்ஸ். சோ அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கப்புறம் மொத்தமாவே என்னோட கெரியரே விட்டுட்டு சினிமாவே விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது சம்பாதிக்கிறதுக்காகவா இல்ல மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவா? 2026ல என்ன நடக்கும் எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் அரசியலுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடிதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது 100க்கு 100% ஒரு பொய்யான தகவல். ஏன்னா விஜய் அவர்கள் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 30-40 வருடங்கள் கிட்ட ஆக போகுது. இவர் வந்த ஒரு நோக்கமே என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்துல விஜய் ரசிகர் மன்றம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து இருந்துச்சு. விஜய் ரசிகர் மன்றம் அங்கங்க போர்டுகளை வச்சு அவருக்கு ரசிகர்கள் பயங்கரமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த விஜய் ரசிகர் மன்றம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் மக்கள் இயக்கம் மாறுச்சு. என்னைக்கு விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சுச்சோ அன்னையில இருந்து மக்களுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிச்சு, விஜய் அவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஜய் மக்கள் இயக்கத்தை வச்சு புயல்ல பாதிப்படைஞ்சவங்களுக்கு, சுனாமில பாதிப்படைஞ்சவங்களுக்கு, மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் விஜய் மக்கள் இயக்கம் வந்து போய் நிற்கும், நின்று மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுச்சு இத்தனை வருட காலமா. சோ இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஜய் மக்கள் இயக்கம் வந்து தமிழக வெற்றி கழகமா மாறுச்சு. வெற்றி அப்படின்னாலே வெற்றி தான். அதனால தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. நாங்க வந்து 2026ல டைரக்டா எலெக்ஷன் வந்து நிக்க போறோம், தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் வந்து நிக்க போறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணாரு. சோ இவர் வேணும்னே திட்டமிட்டு டக்கு டக்குன்னு வந்து இவர் அரசியல் வந்த மாதிரி தெரியல. ஆரம்ப காலகட்டத்துல விஜய் ரசிகர் மன்றம் இருந்ததை என்னைக்கு விஜய் மக்கள் இயக்கம் மாத்தினாரோ அன்னைக்கு அவர் முடிவு பண்ணிட்டாரு, கண்டிப்பா நான் ஒரு நாள் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு. சோ டக்குன்னு வந்ததுக்கான காரணம் கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க கூத்தாடி பயலுக்கு அரசியல் என்ன வேலை, சினிமாவில் நடிச்சுக்கிட்டே போயிடலாமே அப்படி இப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அதுங்களுக்கு இது வந்து செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா அவர் வந்து டக்குன்னு அவங்களோட கெரியர் எல்லாத்தையும் என்ன சொல்றது, கெரியர்லாம் காலியாகி சம்பாதிக்க முடியாம அரசியல் வரல. இப்ப இருந்தா கூட இன்னும் 20 வருஷம் அவர் சூப்பரா சம்பாதிக்கலாம் கோடிக்கணக்குல. அதெல்லாம் விட்டுட்டு தான் இவர் அரசியல் வந்திருக்காரு. சோ மக்களுக்கு சேவை செய்ய தான் இவர் அரசியலுக்கு வந்தாரே தவிர திருடுறதுக்கோ, கொள்ளையடிக்கிறதுக்கோ, ஊழல் பண்றதுக்கோ, மலையை வெட்டி விற்கிறதுக்கோ, காத்தை எடுத்து விற்கிறதுக்கோ, தண்ணி எடுத்து விற்கிறதுக்கோ துளி அளவு கூட கிடையாது. ஏன் ஆதரவு? ஏன் ஆதரவு அப்படின்னா, விஜய் அவர்களை வந்து ஒரு நடிகராவோ ஒரு அரசியல் தலைவராவோ யாருமே பார்க்கல. என்னோட வீட்டுல இருந்து என்னோட அண்ணன், என்னோட அப்பா, என்னோட தம்பி, என்னோட புள்ள ஒருத்தவன் போய் தேர்தல் நிக்க போறான், அவனை நான் எப்படியா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும். முக்கியமா ஊழல் இல்லாத கைகள். இதுவரை மக்கள்கிட்ட அவர் கெட்ட பேர் வாங்கினதே கிடையாது. சோ அதனால மக்களுக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. இத்தனை வருஷமா DMK ADMK சொல்லிட்டு மாத்தி மாத்தி இங்கிட்ட ஒரு 5 வருஷம் அடி, அங்கிட்ட ஒரு 5 வருஷம் அடி, மாத்தி மாத்தி இந்த கணத்துல இந்த கணத்துல DMK மாத்தி மாத்தி அடிச்ச காலங்கள் எல்லாம் வாங்கிட்டு கடந்துட்டாங்க. இனிமே ஒரு புதிய ஒரு அரசியல் பாதையை நோக்கி மக்கள் வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக விஜய் அவர்கள் என்ட்ரி கொடுக்கிறாரு. விஜய் அவர்களோட அரசியல் தன்மை பிடிச்சிருக்கு, அவரோட கொள்கைகள் பிடிச்சிருக்கு. அவரு இப்ப ரீசெண்டா காஞ்சிபுரத்துல நடத்தின மீட்டிங்ல வந்து என்னென்ன திட்டங்களை வந்து நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு வந்து நிறைய திட்டங்களை சொன்னாரு. அந்த திட்டங்கள்லாம் என்ன என்ன அப்படின்னு நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. இவ்வளவு நல்ல விஷயங்களை நான் மக்களுக்கு செய்ய போறேன், இத்தனை வருஷமா திராவிட கட்சிகிட்ட அடி வாங்கினதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு புதுசா ஒரு நபர் தேவை. சோ அந்த நேரத்துல விஜய் அவர்கள் வந்தாரு, இவர் நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்புனாங்க. அதனால இவ்வளவு ஆதரவு கொடுக்கறாங்க. இதுதான் காரணம். மத்தபடி சினிமால இருந்துட்டாரு, அந்த ஆதரவை வச்சு இவர் வந்து அரசியல், இந்த சினிமால இருந்து இந்த அதை என்ன சொல்லுவாங்க, இந்த தற்குறிகள் கூட்டம் சொன்னாங்கல்ல, நிறைய கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. இந்த மாதிரி தற்குறி கூட்டங்கள்லாம் கூட்டங்கள் தான் வருமே தவிர இந்த கூட்டங்கள்லாம் ஓட்டா மாறாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாங்க. எல்லா விமர்சனம் இருந்தாலும் விஜய் ஆதரவு கொடுக்கறதுக்கான காரணம் வந்து இது மட்டும்தான், வேற எந்த ஒரு காரணமே கிடையாது. அதுக்கப்புறமா விமர்சனம் பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன். புதுசா ஒருத்தன் அரசியல் கட்சிக்கு வரலாம் அப்படின்னாலே முக்கியமா சினிமால இருந்து வந்தாலே கூத்தாடிகளுக்கு அரசியல் என்ன வேலை, நடிச்சுட்டு போக வேண்டியதானா, சினிமால சம்பாரிச்சது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வந்து சம்பாதிக்க போறானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்லதான் செய்வாங்க. எதிர்கட்சிகள் மீன்ஸ் இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, ஆல்ரெடி இருந்த கட்சி, எல்லா கட்சிகளும். ஏன் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி என் தம்பி வந்தா நல்லா இருக்கும், அவன் வந்து அரசியலுக்கு வரட்டும், புதிய பாதையை வந்து உருவாக்கட்டும், நானும் தம்பியும் கூட்டணி வைப்போம் அப்படி இப்படின்னு சொன்னவரு சீமான் அவர்கள். விஜய் அவர்கள் வந்து சீமானோட ஆக்டிவிட்டிஸ்னா எனக்கு தெரிஞ்சு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மனுஷன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு காசை வாங்கிட்டு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு டவுட் வந்திருக்கலாமோ என்னமோ, அது என்ன ஏதுன்னு தெரியல. விஜய் அவர்களுக்கு சீமான் மேல என்ன கோபம் அப்படின்னு தெரியல. ஒருவேளை உண்மையாவே சீமான் அவர்கள் வந்து மக்களை பேசி பேசி ஏமாத்துறாரா அப்படின்றதும் தெரியல. என்னைக்கு விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை விமர்சனம் பண்ணாரோ அன்னையில இருந்து சீமான் வந்து ஒண்ணு ரோட்ல அந்த பக்கம் இல்லை, இல்ல இந்த பக்கம் இல்லை, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்களும் அவரோட தம்பிகளும் சேர்ந்து விஜய் அவர்கள் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இன்க்ளூடிங் DMK விமர்சனம் பண்றாங்க, ADMK விமர்சனம் பண்றாங்க, எல்லா சாரி ADMK விமர்சனம் பண்ணல, இதெல்லாம் வேற மத்த எல்லா கட்சிகளுமே விமர்சனம் பண்றாங்க விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுனால. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மத்த எவ்வளவோ நடிகர்கள் வந்து இதுவரை அரசியலுக்கு வந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தாரு, கமலஹாசன் வந்தாரு, இவங்கெல்லாம் வந்தாலுமே இவங்களுக்கு இவ்வளவு வந்து எதிராக வந்து இந்த கட்சிகள் வந்து குரல் கொடுக்கல, விமர்சனம் பண்ணல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பின்னாடி எந்த ஒரு கூட்டமுமே இல்லை, தனியா அரசியல் வந்தாங்க, சம்பாதிக்கணும் அப்படின்னு நோக்கத்தோட வந்தாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் கிளிக் ஆனதுனால காலம் பதில் சொல்லும், அவது பதில் சொல்லும், மேல உள்ள ஏமாத்துக்கிறான், கீழே உள்ள ஏமாத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டே போயிட்டாங்க. இப்ப இதுதான் உண்மையான காரணம். அளவுக்கு அதிகமான விஜய் அவர்கள் மேல விமர்சனம் வைக்கிறதுக்கு. வந்தா ஜெயிச்சிருவானோ, நம்ம ஊழல் பண்றதெல்லாம் வெளியே தெரிஞ்சிருமோ, நம்மளால எதுவுமே சம்பாதிக்க முடியாது அப்படின்ற பயம் மட்டும்தான் விமர்சனம் பண்றதுக்கான காரணம். DMK BJP எதுக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். DMK வந்து நம்மளோட கொள்கை எதிரி, பிஜேபி வந்து என்னோட சித்தாந்த எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ வந்து DMK அவங்க பண்ற ஊழல்ல இருந்து, மணல் திருட்டுல இருந்து, தண்ணி திருட்டுல இருந்து, காத்த திருடுனதுல இருந்து, மலையை வெட்டி வித்ததுல இருந்து, கிரானைட் குவாரி வச்சதுல இருந்து ஏகப்பட்ட விஷயங்களை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி DMK வந்து இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, DMK அப்படியே சலிச்சு சலிச்சு எடுத்துட்டு இருக்காரு. DMK இத்தனை வருஷமா பண்ண ஊழல்கள் எல்லாத்தையுமே தோண்டி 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 எடுத்து DMK தான் என்னோட முதல் எதிரி, 2026ல DMKக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கிறாரு. அதனால DMKவும் பிஜேபியும் விஜய் அவர்கள் முக்கியமா முழுசா எதிர்க்கிறதுக்கான காரணம். அதுக்கப்புறமா கூட்டணியே வைக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. நான் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன், தனியாவே நின்றுவேன் தனியாவே நின்றுவேன் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்ல கொஞ்சம் கஷ்டம் தான் என்னை பொறுத்தவரை. அதனால உங்களோட தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏத்தது மாதிரி ஏதாவது ஒரு கூட்டணி கண்டிப்பா வைப்பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா தோணுது. கூட்டணியை புடிச்சு உங்க ஆட்சியில உட்காரட்டும், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட திருத்தங்களை கொண்டு வரலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஆனா இது மட்டும் நிச்சயம், ஜெயிக்கலாம். அதாவது என்ன சொல்ற, 2026ல வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கான்பிடண்டா சொல்லிட்டாரு. அதாவது காஞ்சிபுரம் மீட்டிங்ல பேசினாரு, 2026ல ஜெயிச்சுட்டா அப்படின்னு, ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கான்பிடண்டா இருக்காரு. சோ அவரு அவ்வளவு கான்பிடென்ட் இல்லாம அந்த வார்த்தையை வந்து சொல்ல மாட்டாரு. கண்டிப்பா அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்கு. ஆனா எனக்கு பர்சனலா என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, கூட்டணி வச்சு ஜெயிக்கிறாரோ எப்படி ஜெயிக்கிறாரோ ஒண்ணு, ஜெயிக்கலனாலுமே கூட எதிர்கட்சியா கண்டிப்பா உள்ள வந்து உட்காருவாரு. மிகப்பெரிய அரசியல் பாதிப்பை இந்த தமிழ்நாட்டுல உருவாக்குவாரு அப்படின்றது என்னோட கருத்து. சோ என்னோட ஒப்பீனியன் அதுதான். அதுக்கப்புறமா கரூர் இஷ்யூ நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். கரூர் இஷ்யூ திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியா இல்ல யதார்த்தம் நடந்த ஒரு விஷயமா அப்படின்னா ஓப்பனாவே தெரியும். கூட்டத்துக்குள்ள நிறைய பேர் கத்தியோட சுத்தினான், கல்லை விட்டு எரிஞ்சான், செருப்பை விட்டு எரிஞ்சான், வேணும்னே நைட்டோட நைட்டா அதுல வந்து உயிரிழந்தவங்களை ஃபுல்லா வந்து நைட்டோட நைட்டா எரிச்சான். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். மக்களை நீங்க ஏமாத்தணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மக்கள் வந்து ரொம்பவே தெளிவா இருக்காங்க, கரூர்ல நடந்த சம்பவம் திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதான் அப்படின்னு. அதனால இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இறந்த 41 குடும்பங்கள்ல ஒரு குடும்பம் கூட விஜய் அவர்கள் மேல இதுவரை விமர்சனம் பண்ணல. ஆனா இந்த கட்சிக்காரங்களுக்கு மக்கள் மேல என்ன ஒரு என்ன சொல்றது அக்கறையே என்னமோ தெரியல. எங்கெங்கேயும் அவங்களோட ஒரு ஆட்சியில கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு சாப்பிடுறான், இது பெண்களை ஃபுல்லா நடு ரோட்ல வச்சுட்டு என்னென்னமோ பண்றான், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டியில பூந்து கொள்றான், கோயம்புத்தூர்ல அந்த ஏர்போர்ட் பின்னாடி தன்னோட காதலனோட கார்ல நின்று பேசிட்டு இருந்த ஒரு மதுரையை சேர்ந்த பொண்ணை, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு 3 கட்டட தொழிலாளர்கள் போய் அந்த பொண்ணை நாசமாக்குனாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவம் நடக்குது, ஏகப்பட்ட உயிரிழப்புகள், லாக்அப் டெத் நடக்குது, என்னென்னமோ நடக்குது. இவ்வளவு விஷயங்கள்ல மக்கள் மேல அக்கறை இல்லாத இந்த அரசுக்கு கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு மட்டும் இவ்வளவு அக்கறை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சோ கரூர்ல நடந்தது திட்டமிட்ட சதியா அப்படின்றத நான் சொல்லல, நீங்களே கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ இவ்வளவு நேரம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா இனிமே சினிமாவுக்கு போக மாட்டார் அப்படின்னா 100க்கு 99%, 99% இல்ல, 100க்கு 100% கண்டிப்பா சினிமா போறதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படின்ற மாதிரிதான் என்னோட ஒரு ஒப்பீனியன். எனக்கு வந்து அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இத்தனை வருஷமா விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுல இருந்து ஏகப்பட்ட வீடியோ என்னோட சேனல்ல மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் இனிமே சினிமாவுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு இடத்துல கூட பேசவே இல்லை. சினிமாவை நான் மொத்தமா விட்டுட்டேன் அப்படின்னு தான் பேசுறானே தவிர இனிமே நான் சினிமாவுக்கு போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல கூட அவர் பேசவே இல்லை. முழுக்க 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 மக்களுக்காக நான் வந்து ஃபீல்டுல வந்து இறங்கிட்டேன், அரசியல முழுமையா இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஓகே, 2026ல வெற்றி யாருக்கு? தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குமா? கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல தனியா நின்னாலே வெற்றி பெற்றுவாரா? அப்படின்ற இந்த வீடியோவை நீங்க எங்கெங்கேயோ இருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல இருந்து பார்க்கலாம், இந்தியால பல மாநிலங்கள்ல இருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் 2026ல கூட்டணி வப்பாரா வைக்க மாட்டாரா அப்படின்ற உங்களோட கருத்தை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் தான் தீரன், நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, பை, சி.